வணக்கம். கலாம் ஆண்டு 4 நாள் 326 புதன்கிழமை, செப்டம்பர் 4, 2024. இன்றைய நம்பிக்கை செய்திகள். தமிழகத்தில் முன்னாள் குடியரசுத் தலைவர் டாக்டர் ராதாகிருஷ்ணன் பிறந்த தினத்தில் நல்லாசிரியர் விருது பெறும் லட்சிய ஆசிரியர்கள். மறைந்த குடியரசுத் தலைவர் ராதாகிருஷ்ணனின் பிறந்த நாளான செப்டம்பர் 5ஆம் தேதி ஆசிரியர் தினமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்நாளில் சிறந்த ஆசிரியரை தேர்வு செய்து டாக்டர் ராதாகிருஷ்ணன் விருது வழங்கி தமிழக அரசு கௌரவப்படுத்தி வருகிறது. பள்ளிக் கல்வித்துறை சார்பில் இந்த ஆண்டுக்கான ஆசிரியர் தின விழா சென்னையில் செப்டம்பர் 5ஆம் தேதி நடைபெறவுள்ளது. இதில் 386 ஆசிரியர்களுக்கு விருது வழங்கப்பட உள்ளது. இதில் லட்சிய ஆசிரியர்களான பல்லடம் ஒன்றியம் சேகாம்பாளையம் உயர்நிலைப்பள்ளி பட்டதாரி ஆசிரியர் ஆங்கிலம் திருப்பூர் திருமதி சுமதி, திண்டுக்கல் மாவட்டத்திலிருந்து திருமதி இலா ஜெயதங்கம், இடைநிலை ஆசிரியர் சிறுமலர் தொடக்கப்பள்ளி பழனி, திருமதி கே வளர்மதி தலைமை ஆசிரியர் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி சிங்காரக்கோட்டை, திருமதி ரா ராதிகா பட்டதாரி ஆசிரியர் அரசு மேல்நிலைப்பள்ளி நல்லாம்பட்டி ஆகியவர்களுக்கு தமது பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறார் Nallorevattam லட்சிய ஆசிரியர் துறை மாநில பொறுப்பாளர் திருமதி லோகமணி. தகவல் அறியும் உரிமை சட்டம் துறை தமிழகத்தில் 13 மாவட்டங்களுக்கு பொறுப்பாளர்களை அறிமுகம் செய்கிறது. சிவகங்கை மாவட்டம் திரு கலாம் கார்த்திகேயன், ராமநாதபுரம் மாவட்டம் திரு ஜாகிர் உசேன், விருதுநகர் மாவட்டம் திரு கந்தசாமி, சேலம் மாவட்டம் திரு ஜெயப்பிரகாஷ், கோவை மாவட்டம் திரு செல்வக்குமார், சென்னை மாவட்டம் திரு யூசுப், நாமக்கல் மாவட்டம் திரு விஜயகுமார், நாகப்பட்டினம் மாவட்டம் திரு செந்தில், திருவாரூர் மாவட்டம் திரு ராஜேஷ், மயிலாடுதுறை மாவட்டம் திரு தமிழ்பாண்டியன், செங்கல்பட்டு மாவட்டம் திரு கணேஷ், தூத்துக்குடி மாவட்டம் திரு செந்தூர் பாண்டி, பெரம்பலூர் மாவட்டம் திரு மணிக்குமார், திண்டுக்கல் மாவட்டம் பழனி மற்றும் கொடைக்கானல் வட்டம் திரு சித்திரை செல்வன். செப்டம்பர் 21 அன்று சென்னை கடற்கரையில் தூய்மை பணி. அன்போடு அழைக்கும் ஸ்வாட் சமீர்.
செப்டம்பர் 21 காலையில் 6 மணிலேருந்து 9 வரைக்கும் சென்னை கோஸ்டல் டே முன்னிட்டு நம்ம காசிமேட்லேருந்து கோவளம் வரைக்கும் கடற்கரை தூய்மை பணிகள் நடைபெறுது. இதில் மெரினா ஸ்ட்ரெச்சை வந்து நம்ம எடுத்திருக்கோம். ஸோ உங்கள் அனைவரையும் அங்கே பார்க்க ஆவலாக இருக்கிறேன். இதில் நம்மளோட சேர்ந்து பல தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள், காலேஜ், ஸ்கூல்ஸ், பல செலிப்ரிட்டிஸ்கள் உங்களுக்காண்டி அங்கே வராங்க. நம்ம மெரினா நம்ம பொறுப்பு. கண்டிப்பாக அங்கே சந்திப்போம். Welcome you all. Thank you.
தமிழகத்தின் தனி அடையாளம் பனையை பரவலாக்க அரசு அதிகாரிகள் நேரடி கவனம். தமிழகத்தின் தனி அடையாளமாக கலாச்சாரத்தின் ஒரு அம்சமாக விளங்கும் பனை சமூக பொறுப்பாளர்களால் கடந்த சில ஆண்டுகளாக முக்கியத்துவம் பெற்று தமிழகம் நெடுகிலும் பரவி வருவது அனைவரும் அறிந்ததுதான். இந்நிலையில் கிரீன் நீடா இயக்கம் 1 கோடி பனை விதை நடவு இயக்கத்தை தொடங்கி செயல்பட்டு கொண்டிருக்கும் நிலையில் அரசு அதிகாரிகளின் பங்கெடுப்பு மிகுந்த ஊக்கத்தை அளிக்கிறது என்றும், குறிப்பாக தமிழக அரசின் தலைமைச் செயலர் திரு என் முருகானந்தம் IAS இதற்கு முக்கியத்துவம் அளித்து செயல்படும் நிலையில் ஈரோடு மாவட்ட ஆட்சியர் திரு ராஜகோபால் சுகன்கரா IAS அவர்கள் தமது மாவட்டத்தில் நாள்தோறும் சேகரிக்கப்படும் பனை விதைகளை அட்டவணைப்படுத்தி செயல்பட்டு வருவது அர்ப்பணிப்போடு செயல்பட்டு வரும் சமூக செயல்பாட்டாளர்களை மிகவும் மகிழ்ச்சியடைய செய்துள்ளதாக கிரீன் நீடா அமைப்பின் நிறுவனர் திரு ராஜவேலு தெரிவித்தார். நம்பிக்கை செய்திகளுக்காக சென்னையிலிருந்து தயாநிதி.
இத்துடன் இன்றைய நம்பிக்கை செய்திகள் நிறைவடைந்தன.